போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையன் தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சச்சிதானந்த
சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம். பூதநாத சதானந்த சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம்.
சர்வபூத தயாபரா சச்சிதானந்த சத்குருவே எங்கள் மகாகுரு, எங்களை வாழ வைக்கும் குரு, ஏழைகள் பங்காள குரு, பரமாம்ச சத்குரு சச்சிதானந்த சத்குரு பகவானின் திருவடிகள் போற்றி போற்றி. முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் புத்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் பழனிசாமி தேவராயன் திருவடிகள் சரணம். கலியுகத்திலே கலியுக வரதராய் எங்கள் காக்க வந்த இந்த மண்ணுலகிலே, இந்த புவி உலகிலே தத்துவ ஞானியாய் யோகியாய் சவ சித்தனாய் காளிமுத்தாக எங்கள் குருவே உங்கள் திருவடி பணிந்து இந்த சித்திரை ஒன்னில் தமிழ் புத்தானன்று எங்களின் திருநாள் உங்களின் திருநாள் உங்களின் திருவடி பணிந்து ஏது பிழை செய்தாலும் காத்து பொறுத்தருளும் கணக்கன்பதி பழனிசாமி சுவாமிகளின் திருவடிகளே சரணம். மலை போல் வந்தாலும் பனி போல் விளக்கி சச்சிதானந்தமாய் பேரானந்தமாய் எங்கும் திகழ்ந்து எப்பொழுதும் அருளாசியும் தந்து எங்களின் குழந்தைகள் உங்களின் குழந்தைகள் அனைவரையும் வாழ்த்தி வரம் கொடுக்கும் சச்சிதானந்தமையின் திருவடிகள் சரணம் சரணம். கலியுக வரதராய் கண் கண்ட தெய்வமாய் கேட்கும் வரம் அருளும் கேளா வரமும் அருளும் எங்கள் சச்சிதானந்தமாய் பேரருள் தரும் பேரானந்தமாய் கலியுகத்திலே எங்கனால் என்ற உத உத உரல் உதவிகளும் உங்களால் என்ற அருள்களும் தந்து அனைத்து மக்கள்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் காத்து அருளும் கணக்கன்பதி பழனிசாமி தேவரின் திருவடிகள் சரணம் சரணமையா. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்,
தெளிவு குரு குரு நினைத்தல் தானே. குருவே வருவாய் அருள்வாய் குருவே, குருவே வருவாய் அருள்வாய் குருவே,
குருவே வருவாய் அருள்வாய் குருவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆனந்த ஜோதினி ஜோதி ஜோதி சுயம் ஜோதி ஜோதி அருள் ஜோதி ஜோதி சிவம் ஜோதி ஜோதி எல்லாம் ஜோதி ஜோதிமயம் ஜோதி ஜோதிமயம் ஜோதி ஜோதி மயம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே
சரணம்,
குருவே
சரணம், குருவே சரணம்,
குருவே
சரணம், குருவே சரணம்,
குருவே.